வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை லட்சுமி நாராயண யோகம் பெறும் மூணு ராசி மக்கள் ஜாக்பாட் பரிசு வெல்வார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லதாக இருக்கும். புதன் பகவான் பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எட்டு முப்பத்தி ஒரு நிமிட நேரத்துக்கு சிம்மராசியில் பயணம் செய்ய ஆரம்பித்தார். சுக்கிரன் இதே ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி பதினைஞ்சு நிமிட நேரத்திற்கு சிம்மராசியில் நுழைகிறார். இப்படி இவர்கள் ஒரு வருடம் கழித்து, அதாவது பன்னெண்டு மாதங்கள் கழித்து சிம்மராசியில் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குகிறார்கள். இதனால் புதனும் சுக்கிரனும் ஒரே ராசியை பகிர்ந்து கொள்ளும் போது இந்த லட்சுமி நாராயண சுபயோகம் உண்டாகிறது. இதனால் மூன்று ராசிகள் பிறந்தவர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் உருவாகி நல்ல பலன்களை பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இவர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவார்கள். மற்றும் இந்த அதிர்ஷ்ட தற்செயல் மூலம் எந்த ராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பது பற்றி இப்பதிவில் பார்ப்போம். லட்சுமி நாராயண யோகம் பெறும் சிம்மம், கடகம், தனுசு ஆகிய இந்த மூணு ராசி மக்களுக்கு பலன் தரும் வகையில் இருக்கிறது. சிம்ம ராசி. இந்த லட்சுமி நாராயண ராஜயோகத்தால் சிம்மராசிக்கு அதிபதி வீட்டில் உருவாகிறது, சிம்மத்தில் உருவாகிறது இந்த யோகம். இது உங்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையில் ஒரு பெரிய ஊக்கத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் நிறுவனம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அனுபவிக்கும். மேலும் ஊழியர்களுக்கு நல்ல ஒரு பயனடைவார்கள். உங்கள் வருமான ஆதாரங்களும் உயரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமையை நீங்கள் மேம்படுத்தி சேமிப்பில் உயர்வீர்கள். திருமணமானவர்கள் அதிக அன்பையும் பாசத்தையும் பரஸ்பர ஒற்றுதலையும் அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தாம்பத்திய வாழ்வில் இவர்கள் மகிழ்ச்சி அடைந்து குதூகலத்துடன் வாழ்வார்கள். இந்த காலம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். உடல்நலப் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யாத இந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியமான வாழ்வை வாழக்கூடிய தன்மையில் சிம்மராசி மக்கள் இருப்பார்கள். மற்றும் உங்கள் கவலைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். திருமணமாகாத வயது வந்த மக்களுக்கு திருமண யோசனைகள் வரலாம். அது சிலர் கைகூடி வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து தனுசு.
லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் தனுசு ராசியின் ஒன்பதாம் வீட்டில் உருவாகிறது. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உங்களுடன் ஒன்றுபட்டு நிற்கும். நீங்கள் வாழும் சமூகத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எதிர்காலத்தில் அந்த மக்களிடமிருந்து நீங்கள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அவர்களால் உங்கள் வாழ்க்கை உயரும் தன்மையில் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பயணம் செய்யும் வாய்ப்பும் இவர்களுக்கு பெரும்பாலும் இருக்கிறது. இவர்கள் ஒரு மத அல்லது சுப நிகழ்ச்சியிலும் ஈடுபடக்கூடிய சூழலும் இந்த தனுசு ராசி மாணவர்கள் தங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நலமாக வாழ்வார்கள். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இவர்களை வாழ்த்துவார்கள், பாராட்டுவார்கள். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு ஜாதகத்தில் செல்வம் மற்றும் பேச்சு வீட்டில் இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இந்த லட்சுமண யோகம் நடைபெறுகிறது. தற்செயல் நிகழ்வு ஆல் ஏற்படக்கூடிய பலனை நீங்கள் அதிகமாக பெற்று நலமாக வாழ்வீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பணம் சம்பாதிக்க பல சிறந்த வாய்ப்புகளை இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு தரக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். மற்றும் பணத்தை சேமிப்பதிலும் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். கடகராசி மக்கள் தங்கள் சமூக அந்தஸ்தும் நற்பெயரும் உயரும். வணிக உரிமையாளர்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் அவர்கள் தொழில் சார்ந்த விரிவாக்கமும் அதில் நல்லதொரு லாப வாய்ப்புகளும் அதிகமாக உருவாகி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அதனால் அவர்கள் குடும்பமும் மகிழ்ச்சியில் துள்ளும். வேலையில் இருக்கும் கடகராசி மக்கள் தங்கள் வேலையில் வலுவான சாதனைகளை அடைவதற்கான அறிகுறிகள் இருக்கிறது. உங்கள் வார்த்தைகளால் மற்றவர்களை நீங்கள் நம்ப வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்காக நீங்கள் புதிய வாகனம், வீடு போன்றவற்றையும் வாங்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் விருப்பங்கள் யாவும் இந்த நேரத்தில் அவை அனைத்தும் நிறைவேறும் என்று நீங்கள் நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானியாபரான ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.